Hi everyone, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்ட் ப்ரொலாப்ஸ். கார்ட் ப்ரொலாப்ஸ் அப்படின்னா வந்துட்டு என்னென்னா, அம்பிளிக்கல் கார்டு, அந்த தொப்புள் கொடி வந்துட்டு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த தொப்புள் கொடி வந்துட்டு குழந்தையோட தலை வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டு வெளியில் வர்றது, அதை தான் வந்துட்டு கார்ட் ப்ரொலாப்ஸ் அப்படின்ட்டு சொல்லுவோம். This class is for final year nursing student. Okay, இதில் வந்துட்டு என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டைப்ஸ் வந்துட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்துட்டு அக்கல்ட்டு ப்ரொலாப்ஸ், செகண்ட் ஒன் வந்து கார்ட் ப்ரெசன்டேஷன், தேர்ட் ஒன் வந்துட்டு கார்ட் ப்ரொலாப்ஸ். அக்கல்ட்டு ப்ரொலாப்ஸ்னால் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அக்கல்ட்டு ப்ரொலாப்ஸ்னால் வந்துட்டு உங்களுக்கு அம்பிளிக்கல் கார்டு வந்துட்டு sides of the presenting one, இதுதான் வந்துட்டு ப்ரெசன்டிங் பார்ட்டு. ப்ரெசன்டிங் பார்ட்டுக்கு sides of the presenting part, in the sense presenting பார்ட்டோட சைடில் வந்துட்டு ப்ரெசன்ட் ஆகிருக்கும். சரிங்களா? கார்ட் ப்ரெசன்டேஷன் அப்படின்னா வந்துட்டு மெம்ப்ரேன், அதாவது ஆம்னியாட்டிக் மெம்ப்ரேன் வந்துட்டு ரப்சர் ஆகாது, பட் அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த கார்டு வந்துட்டு இங்கே ப்ரெசென்ட் ஆகிருக்கும். இது வந்து ப்ரெசன்டிங் பார்ட்டு, வேர்டெக்ஸ், செஃபாலிக், இந்த ஃபீட்டல் ஹெட் வந்துட்டு யூஸ்வலாக ப்ரெசன்டிங் பார்ட் வந்துட்டு சொல்லுவாங்க இந்த செஃபாலிக் ப்ரெசன்டேஷன். அதுக்கு முன்னாடி வந்துட்டு இது ப்ரெசென்ட் ஆயிருந்தது, கார்டு ப்ரெசென்ட் ஆயிருந்தது அப்படின்னா அதை கார்ட் ப்ரெசன்டேஷன் அப்படின்ட்டு சொல்லுவோம். ஓகே, கார்ட் ப்ரொலாப்ஸ் அப்படின்னா வந்துட்டு கார்டு வந்துட்டு வெஜினல் இன்ட்ராய்டஸ் வழியாக வெளியில் வந்துட்டு வந்துடும், அதுதான் வந்துட்டு கார்ட் ப்ரொலாப்ஸ். சரிங்களா? அக்கல்ட்டு ப்ரொலாப்ஸ் அப்படின்னா வந்துட்டு இந்த இந்த கண்டிஷன் தான் வந்துட்டு occult prolapse. The cord is placed by the sides of the presenting part and is not felt by the finger or internal examination. இது வந்துட்டு இன்டர்னல் எக்ஸாமினேஷன் வந்துட்டு பண்ணுறப்ப உங்களுக்கு ஹேண்டில் வந்துட்டு தெரியாது, பட் சைடில் வந்துட்டு ப்ரெசென்ட் ஆகிருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? கார்ட் ப்ரெசன்டேஷன், கார்ட் ப்ரெசன்டேஷன்னா வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன் ஃப்ரண்ட் ஆஃப் இந்த பார்ட் வந்துட்டு ப்ரெசன்டிங், இது வந்துட்டு ப்ரெசன்டிங் பார்ட், இதுக்கு முன்னாடி வந்துட்டு இங்கே ப்ரெசென்ட் ஆகிருக்கு பாருங்க, இதுதான் வந்துட்டு கார்ட் ப்ரெசன்டேஷன். கார்ட் ப்ரெசன்டேஷன்னா வந்துட்டு நீங்கள் இந்த டெஃபைன் வந்துட்டு சொல்லணும். கார்ட் ப்ரெசன்டேஷன், அந்த cord is slip down below the presenting part and is felt lying in in the intact membrane of the intact membrane, intact intact bag of membrane வந்துட்டு amniotic membrane. Amniotic membrane வந்துட்டு ரப்சர் ஆகாது, பட் அதுக்கு முன்னாடி இது வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா கார்ட் ப்ரொலாப்ஸ். கார்ட் ப்ரொலாப்ஸ்னால் வந்துட்டு the cord is lying inside the vagina or outside outside the vulva following rupture of the membrane. Cord ப்ரொலாப்ஸ்னால் வந்துட்டு உங்களுக்கு ஒன்று வெஜனாக்குள்ளார இல்லை வெஜனாக்கு வெளியில் அந்த கார்டு வந்துட்டு ப்ரொலாப்ஸ் வெளியில் வந்துட்டு வந்துடும், அதுதான் வந்துட்டு Cord prolapse. இதனோட இன்சிடென்ட் ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா one in three thousand delivery, அதாவது மூவாயிரம் டெலிவரியில் வந்துட்டு ஒரு மதருக்கு வந்துட்டு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. Mostly confine to the paras women, அதாவது பேராஸ் இன் the sense முதல்ல குழந்தை பெற்றுக்கிறவங்க வந்துட்டு பிரைமரி மதர் அப்படின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்துட்டு டெலிவரி ஆகிறவங்களுக்கு. அதுக்கு அடுத்த சப்சிக்வெண்ட் டெலிவரி வந்துட்டு பேராஸ் உமன் அப்படின்னு சொல்லுவோம். நாலஞ்சு குழந்தை பெற்றவங்களுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுக்கு என்ன ஈட்டியாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்துட்டு அப்நார்மல் பொசிஷன்ஸ் வந்துட்டு சொல்லுவாங்க. Anything which interferes with the perfect adaptation of the presenting part. ஆக்சுவலாக வந்துட்டு இதுதான் வந்து ப்ரெசன்டிங் பார்ட். இந்த ப்ரெசன்டிங் பார்ட்டில் வந்துட்டு ப்ராப்பராக போயிட்டு அந்த ப்ரெசன்டிங் பார்ட் வந்து பெல்விக் கேவிட்டியில் உட்காரல அப்படின்னா இந்த மாதிரி கார்ட் ப்ரொலாப்சஸ் வந்துட்டு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கும். அதை தான் வந்துட்டு இங்கே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? Disturbing the ball valve action may favour cord prolapse, அதுதான் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. பால் வேல்வ் ஆக்ஷன் அப்படின்னா வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா poor fit between the cervix and presenting part. சர்விக்ஸ்க்கும் presenting பார்ட்டுக்கும் வந்துட்டு இடையில, அதாவது ஒழுங்காக போயிட்டு அந்த ப்ரெசன்டிங் பார்ட் பெல்விக் கேவிட்டியில் உட்காரல அப்படின்னா கார்டு வந்துட்டு உள்ளார ப்ரொலாப்ஸ் ஆகிடும் அப்படின்ட்டு, சாரி வெளியில் ப்ரொலாப்ஸ் ஆகிடும்னு சொல்கிறாங்க. தென் அசோசியேட்டட் ஃபேக்டர்ஸ் வந்துட்டு இதில் என்னென்ன காமிச்சிருக்காங்க பாருங்க. மால் ப்ரெசன்டேஷன், மால் ப்ரெசன்டேஷன்னா வந்துட்டு apart from cephalic presentation transverse லையாக வந்துட்டு இருக்கலாம், இல்லை ப்ரெசன்டேஷன் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி breech presentation, frank link presentation, sorry foot link presentation, frank breech, இந்த மாதிரி ப்ரெசன்டேஷன்ஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு கார்டு வந்து ப்ரொலாப்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ப்ரீ மெச்சூரிட்டி, ப்ரீ மெச்சூரிட்டினா வந்துட்டு ப்ரீ டேர்ம் பேபி, பேபி வந்துட்டு ஸ்மாலாக இருக்கும், டெலிவரி ஸ்டார்ட் ஆகிடும். அந்த மாதிரி கண்டிஷனில் வந்துட்டு கார்டு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடும். தென் கண்ட்ராக்டட் பெல்விஸ்னால் ஸ்மால் பெல்விஸு, ஸ்மால் பெல்விஸில் வந்துட்டு இந்த ஃபீட்டல் ஹெட் வந்துட்டு பெல்விக் கேவிட்டியில் வந்து அகாமடேட் ஆகாது, அதுவும் ஒரு காசு. தென் ட்வின்னு ஹைட்ராம்னியஸ், ஹைட்ராம்னியஸ்னால் வந்துட்டு உங்களுக்கு அம்னியாட்டிக் ஃப்ளூயிட் வந்து நிறையா இருக்கும், வைடாக வந்துட்டு வைடு ஏரியா வந்துட்டு இருக்கும். There may be chance to coming out the umbilical cord. சரிங்களா? பிளாசென்டல் ஃபேக்டர்ஸ் வந்துட்டு என்னென்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா minor degree of placenta previa. Placenta ப்ரீவியானா வந்துட்டு உங்களுக்கு பிளாசண்டா வந்துட்டு லோ யூட்ரின் செக்மெண்ட்டில் வந்துட்டு லோவர் யூட்ரின் செக்மெண்ட்டில் வந்துட்டு அட்டாச் ஆகிருக்கிறது. ஸோ அந்த மாதிரி அட்டாச் ஆகி இருக்கிறப்ப அதுவும் வந்துட்டு one of the cause for cord prolapse. Lower uterine செக்மெண்ட்டில் இருக்கிறதுனால கார்டு வந்துட்டு ப்ரொலாப்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்துட்டு இருக்குது. Then iatrogenic, some of the iatrogenic causes வந்துட்டு சொல்லியிருக்காங்க. Low rupture of membrane, too rupture of membrane, high rupture of membrane, low rupture of membrane. உங்களுக்கு வந்துட்டு சர்ஜிக்கல் இண்டக்ஷன் பண்ணுறப்ப இந்த மாதிரி வந்துட்டு கார்டு ப்ரொலாப்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது when they were doing low rupture of membrane. Then E C V, அதாவது உங்களுக்கு பொசிஷன்ஸ் வந்துட்டு சரியாக இல்லை, டிரான்ஸ்வர்ல ஐயா இருக்குது, அந்த மாதிரி கண்டிஷனில் external cephalic version, internal podalic versions அதெல்லாம் வந்துட்டு மேனுவலாக உங்களுக்கு வந்து பேபியை ரொட்டேட் பண்ணுறப்ப இந்த கார்ட் ப்ரொலாப்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சரிங்களா? Then stabilising induction. Stabilising induction அதுதான் வந்துட்டு உங்களுக்கு மேனுவல் ரொட்டேஷன் வந்துட்டு பண்ணுறப்ப இந்த மாதிரி கார்ட் ப்ரொலாப்சஸ் வந்துட்டு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இதை எப்படி வந்துட்டு டயக்னோஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கல்ட்டு ப்ரொலாப்ஸ், அதாவது த்ரீ டைப்ஸ் வந்து பாட்டு பார்த்துருந்தோம். அதில் வந்து first occult prolapse, occult prolapse, cord presentation, then cord prolapse. Occult prolapse வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ப்ரெசன்டிங் பார்ட்டோட சைடில் வந்துட்டு இருக்கும். பிவி எக்ஸாமினேஷன் பண்ணுறப்பையும் வந்துட்டு உங்களுக்கு ஃபிங்கரால் வந்துட்டு இதை ஃபீல் பண்ண முடியாது. அதை தான் வந்துட்டு இங்கே சொல்லியிருக்காங்க டிஃபிகல்ட் டு டயக்னோஸ் அப்படின்ட்டு. இதை வந்துட்டு வேறு எப்படி மேடம் டயக்னோஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்எஸ்டி வந்துட்டு பார்க்குறப்ப உங்களுக்கு மார்க்டு டீசலரேஷன் எஃப்ஹெச்ஆர் வந்துட்டு உங்களுக்கு கம்மியாக இருக்கிறது வந்துட்டு தெரியும். அதை பேஸ் பண்ணி வந்துட்டு சஜஸ்ட் பண்ணுவாங்க. Then cord presentation. Cord presentation வந்துட்டு உங்களுக்கு பிவி பண்ணுறப்பே வந்துட்டு இன்டாக்ட் ஆம்னியா ஆம்னியாட்டிக் மெம்பரேனில் வந்துட்டு உங்களுக்கு தெரியும் கார்ட் பல்சேஷன் வந்துட்டு பிவி பண்ணுறப்ப அந்த மாதிரி வந்துட்டு கார்டு வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கு அப்படின்றத டயக்னோஸ் பண்ணுவாங்க. தென் கார்ட் ப்ரொலாப்ஸ். கார்ட் ப்ரொலாப்ஸில் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்டர்னலாகவே உங்களுக்கு விசிபிளாகவே வந்துட்டு தெரியும். அவுட் ஆஃப் the vulva, வல்வாக்கு வெளியில் வந்துட்டு இருக்கும். கார்ட் பல்சேஷன் வந்துட்டு டைரக்ட்லி பை ஃபிங்கர் வந்துட்டு நீங்கள் தொட்டு பார்க்கலாம். Then cord pulsation may cease during uterine contraction, which however returns after the contraction passes off. Mostly வந்துட்டு இந்த அம்பிளிக்கல் கார்டு வந்துட்டு வெளியில் வந்துருச்சு அப்படின்னா இமீடியட்டாக வந்து ஒன்று டெலிவரி கண்டக்ட் பண்ணுவாங்க. இல்லை normal delivery is not possible, they can take it for caesarean section. இந்த மாதிரி வந்துட்டு அம்பிளிக்கல் ப்ரொலா கார்டு வந்து ப்ரொலாப்ஸ் ஆயிருந்தது அப்படின்னா it will cause fetal hypoxia. ஃபீட்டஸ்க்கு வந்துட்டு பிளட் சர்க்குலேஷன் வந்துட்டு போகாது. ஏன்னா வந்து இந்த umbilical cord plus fetus everything it is inside the uterine cavity, ஒரு வார்ம் சர்ஃபேஸில் வந்துட்டு இருக்கும். இது வந்துட்டு அவுட் ஆஃப் the vagina வந்துடுச்சு அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்ட்டில் வந்துட்டு இந்த அம்பிளிக்கல் கார்டு வந்துட்டு விசிபிளாக இருந்துச்சு ஃபார் லாங்கர் பீரியட்னா வந்துட்டு இந்த அம்பிளிக்கல் வெசல்ஸ் வந்துட்டு கன்ஸ்ட்ரிக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. Due to that it will cause fetal hypoxia. அந்த ஒரு ரீசனால் வந்துட்டு இமீடியட்டாக Cesarean, it will affect the fetus almost. அதனால் வந்துட்டு சிசேரியன் வந்து செய்கிறாங்க, சரிங்களா? Temptation to pull down the loupe of visualization or unnecessary handling is to be avoided to prevent vasospasm. அந்த கண்டிஷனை தான் வாசோஸ்பாசம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அம்பிளிக்கல் கார்டில் இருக்க வெசல்ஸ் வந்துட்டு ஷ்ரிங்க் ஆக, கன்ஸ்ட்ரிக்ட் ஆக வந்துட்டு ஆரம்பிக்கும். Not shrink exactly, constrict ஆகும். ஸோ வாசோஸ்பாசம் வந்துட்டு ஆகாத வந்து ப்ரிவெண்ட் பண்ணணும், சரிங்களா? Fetus may be alive even in the absence of cord pulsation. Fetus வந்துட்டு அலைவாக இருக்கும் கார்ட் பல்சேஷன் இல்லைனாலும். Hence prompt ultrasound or cardiac movement or auscultation F H R வந்துட்டு பண்ணுவாங்க, சரிங்களா? இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்துட்டு கார்ட் ப்ரொலாப்ஸு, அதனோட டைப்ஸ் வந்துட்டு என்ன, அதை எப்படி வந்துட்டு டயக்னோஸ் பண்ணுறது அப்படின்றது தான் வந்து பார்த்தோம். மேனேஜ்மெண்ட் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஸ்டூடெண்ட்டுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் வந்துட்டு கேளுங்க. இந்த வீடியோ வந்துட்டு நான் இப்போ டைம் என்னென்னா three o'clock three o'clock early morning எழுந்து நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப டைமே இல்லை வீடியோ போடுறதுக்கு. பட் ஸ்டூடெண்ட்டோட ரெக்வஸ்ட் வந்துட்டு பண்ணாங்க ஆப்பில், அதனால வந்துட்டு போடுறேன். கிளாஸ் ப்ளஸ் ஆப் வந்துட்டு அது வந்து ஒரு பெய்டு வெர்ஷனாக வந்துட்டு அந்த ஆப் டெவலப் பண்ணவங்க வந்துட்டு மாற்றிட்டாங்க. ஒன்லி ஃப்ரீ வெர்ஷன் வந்துட்டு கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க. I will try to search other online platform to have a digi free of content. நான் வந்துட்டு வேறு வெப்சை சைட் வந்து பார்த்துட்ருக்கேன், ஃப்ரீ அப்லோட் கண்டென்ட் வந்துட்டு எதில் வந்துட்டு இருக்கும் அப்படின்ட்டு. அதில் அகெயின் வந்துட்டு கிளாஸ் ப்ளஸில் வந்து அந்த கிளாஸ் ப்ளஸில் தான் நான் வந்துட்டு நர்சிங் ஆப் வந்து டெவலப் பண்ணேன். பட் அகெயின் அண்ட் அகெயின் அதை நான் லா லான்ச் பண்ணுறப்ப ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்துட்டு கொடுத்தேன். பட் அகெயின் ரினிவல் பண்ணுறது கேட்குறாங்க. I can not afford that type of money, சரிங்களா? உங்களுக்கு இந்த சேனல் வந்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா மற்ற நர்சிங் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டாபிக்ஸ் வந்துட்டு வேணும் அப்படின்னா வந்துட்டு சொல்லுங்கள், போடுறேன், சரிங்களா? நீட்டாக படிங்க, ஸ்மார்ட்டாக படிங்க, கான்செப்டை வந்துட்டு புரிஞ்சுக்கோங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. Thank you.